தமிழ்நாடு முழுவதும் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் திமுக மாணவரணி சார்பில் நடைபெற்றது. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட திமுக மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கான வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் பள்ளிப்பட்டு மத்திய ஒன்றியத்தில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளரும் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினருமான சந்திரன் தலைமையில் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் முரளிசேனா ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மொழிப்போர் தியாகிகள் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் விஜய் ராஜேந்திரன், திமுக தலைமை கழக பேச்சாளர்கள் பத்மபிரியா, இப்ராஹிம், சேஷிதா ஆகியோர் கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகளின் வரலாற்றையும் முதலமைச்சரின் மகத்தான திட்டங்களை பொதுமக்களிடத்தில் எடுத்துரைத்தனர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் திமுக மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கான வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட பொறுப்பாளர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநில மருத்துவ அணி செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான நா எழிலன், கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே கோவிந்தராஜன், மாவட்ட அவைத்தலைவர் பகலவன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நெல்லை மாவட்டம் விக்ரமசிங்கபுரத்தில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் பிரபாகரன் ஏற்பாட்டில் விக்ரமசிங்கபுரம் நகர செயலாளர் கணேசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் நெல்லை மேற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஆவுடையப்பன், எழுத்தாளர் சூர்யா சேவியர், தலைமை செயற்குழு உறுப்பினர் பிரபாகரன், மாநில சுற்றுச்சூழல் அணித்தலைவர் பூங்கோதை ஆலடி அருணா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மதுரை வாடிப்பட்டியில் நடைபெற்ற மொழிப்போர் தியாகி வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் மூர்த்தி, திமுக தலைமை பேச்சாளர் அன்வர் ராஜா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தற்கால மாணவர்கள் மொழிப்போர் வரலாற்றை முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்திய அவர்கள் மொழிப்போர் தியாகிகளின் வீரம் குறித்து எடுத்துரைத்தனர். மதுரை வடக்கு மாவட்ட திமுக மாணவரணி சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட திமுக மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நாகர்கோவிலில் நடைபெற்றது. மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் அருண்காந்த் ஐயாவு தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் மேயருமான மகேஷ், தலைமை கழக சொற்பொழிவாளர்கள் சைதை சாதிக், குடந்தை ராமகிருஷ்ணன், வர்த்தக அணி மாநில இணை செயலாளர் தாமரை பாரதி, மாவட்ட பொருளாளர் கேட்சன், மாநகர செயலாளர் ஆனந்த் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மொழிப்போர் தியாகிகளுக்கான வீரவணக்க நாள் கூட்டம் கோலியனூர் கூட்ரோட் பகுதியில் நடைபெற்றது. விழுப்புரம் தொகுதி எம் எல் ஏ லட்சுமணன் மற்றும் கிரிராஜன் எம்பி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மொழிப்போர் தியாகிகளின் உருவப்படங்களுக்கு மலர் தூவியும் மெழுகுவர்த்தி ஏந்தியும் மரியாதை செலுத்தப்பட்டது. மழை பெய்தாலும் அதனை பொருட்படுத்தாமல் குடைபிடித்தபடி தொண்டர்கள் கூட்டத்தில் பங்கேற்றனர்.
வேலூர் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் காட்பாடி சித்தூர் பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. வேலூர் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் கதிரானந்த் எம்பி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திமுக செய்தி தொடர்பு பிரிவு செயலாளர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன், துணை மேயர் சுனில்குமார், பகுதி செயலாளர் வன்னியராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையத்தில் தமிழ்மொழி காக்க தன்னுயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் நலசிவம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திமுக வர்த்தக அணி மாநில செயலாளர் கவிஞர் காசிமுத்து மாணிக்கம், அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஜி வெங்கடாச்சலம், தலைமை கழக பேச்சாளர்கள் திருப்பூர் கூத்தரசன், இர்ஃபான் மற்றும் மாநில நிர்வாகிகள் உள்பட பலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் கண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ், மேயர் சத்யா, மாநில இளைஞர் அணி துணை செயலாளர் ஸ்ரீனிவாசன், திமுக தலைமை கழக பேச்சாளர்கள் S K P Karunanidhi, Kennedy Mariappan, Loyola Rajasekar, இளம் பேச்சாளர் பவன்யா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் கிருஷ்ணகிரியில் நடைபெற்றது. மாணவரணி மாவட்ட அமைப்பாளர் ஜெயேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கலாநிதி வீராசாமி எம்பி, மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன், மாநில விவசாய அணி துணை செயலாளர் வெங்கடேசன், மாநில வர்த்தக அணி துணை செயலாளர்கள் அன்பரசு, ஸ்ரீனிவாசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுகவானம், வெற்றிச்செல்வன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். மொழிப்போர் தியாகியான தனபால் என்பவருக்கு நிகழ்வில் பொன்னாடை அணிவித்தும் பரிசு தொகை வழங்கியும் கௌரவிக்கப்பட்டது. மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நாமக்கல் பூங்கா சாலையில் நடைபெற்றது. மாநகர செயலாளர் ராணா ஆனந்த் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நாமக்கல் மாவட்ட திமுக செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான கே ஆர் என் ராஜேஷ்குமார், மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஆனந்த்குமார், தலைமை கழக பேச்சாளர் கவிஞர் ஈரோடு இறைவன், இளம் பேச்சாளர் தாரிணி, மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் சத்யசீலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் உயிரிழந்த மொழிப்போர் தியாகிகளை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு இதில் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்தில் மொழிப்போர் தியாகி ராஜேந்திரன் சிலைக்கு திமுக சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர் ராஜேந்திரன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்ற போது காவல்துறை துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்தார். இந்நிலையில் மொழிப்போர் தியாகிகள் தினத்தையொட்டி அண்ணாமலை பல்கலைக்கழக நுழைவு வாயில் எதிரே கலைஞரால் நிறுவப்பட்ட மாணவர் ராஜேந்திரன் சிலைக்கு திமுக சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் சிதம்பரம் நகர செயலாளர் செந்தில்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புதியம்புத்தூரில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக மாணவரணி சார்பில் தெற்கு மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் அருண்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, திமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் பெருநற்கிள்ளி, திமுக செய்தி தொடர்பாளர்கள் வழக்கறிஞர் மதிவாணன், திருப்பத்தூர் ரஜினி, இளம் பேச்சாளர் உமா மகேஸ்வரி ஆகியோர் மொழிப்போர் தியாகிகள் பற்றி உரையாற்றினர். இந்த வீரவணக்க பொதுக்கூட்டத்தில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ராமஜெயம் உள்ளிட்ட திரளான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.